பகவத்கீதை விளக்க கதைகள் வரிசையில் இப்பதிவில் நாம் செய்யும் தொழிலில் விருப்பமும் தர்மமும் சேர்ந்தால் வெற்றி பெறுவது நிச்சயம். இது எவ்வாறு சாத்தியம் என்பதை பற்றி விரிவாக அறிந்து கொள்வோம். பாண்டிய நாட்டில் விஜயபுரம் என்ற ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் அருண் என்ற ஒரு இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் திறமைசாலியும் நல்ல உள்ளத்தையும் கொண்டவனாக இருந்தான். அருண் ஓவியம் வரைதலில் பேரார்வம் கொண்டவனாகவும் எந்நேரமும் கைவண்ணத்தில் மூழ்கிப் பொழுதை கழித்தான். நான் என் ஓவியத்திலே வெற்றி காண்பேன், ஒருநாள் இது என் வாழ்க்கையை மாற்றும் என்ற நம்பிக்கை மட்டும் அருணிடம் மேலோங்கியே காணப்பட்டது. இருப்பினும் அருணின் தந்தைக்கு இச்செயலில் நம்பிக்கை இல்லை. அருண், நீ எப்போதும் படம் வரைவதிலேயே நேரம் செலவிடுகிறாய். நம்முடைய வீட்டின் நிலைமையை கவனிக்க வேண்டாமா? இதில் வரும் சொற்ப வருமானத்தில் வாழ்க்கை நடத்துவது கடினமல்லவா? வேறு ஏதாவது வேலை பார்க்க நினைக்கிறாயா இல்லையா என கண்டிக்க ஆரம்பித்தார். அருணுக்கு வேறு தொழில் செய்வதில் விருப்பமும் இல்லை. வரைவதில் கிடைக்கும் இன்பமும் திருப்தியும் வேறு எதிலும் கிடைக்காது என அவன் நினைத்தான். இருப்பினும் தந்தையின் வார்த்தைக்கு கட்டுப்பட்ட அருண் வருமானத்திற்காக கிடைக்கும் வேலைகளையும் செய்து கொண்டிருந்தான். ஒரு கட்டத்திற்கு மேல் அருணால் ஓவியத்தைத் தவிர வேறு எந்த வேலையிலும் முழுமையாக ஈடுபட முடியவில்லை. இதை வெளிப்படையாக தந்தையிடம் கூறவும் துணிவில்லை. தந்தையின் வார்த்தைகளால் செய்வதறியாது குழம்பிக் கொண்டிருந்தான். அருணிடம் திறமையும் நல்ல உள்ளமும் இருந்தும் இச்சூழலால் தன்னம்பிக்கை இன்றி ஒருவித பயத்தோடு காணப்பட்டான். எதையும் முடிவு செய்ய முடியாமல் தடுமாறிக் கொண்டிருந்தான். அவன் ஒவ்வொரு முடிவையும் எடுக்கும்போது மற்றவர்கள் என்ன சொல்வார்களோ என்ற எண்ணத்தால் மேலும் சோர்வடைந்தான். நான் விரும்பியபடி வாழலாமா அல்லது மற்றவர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய வேண்டுமா என்ற கேள்வி அவனை தினமும் வாட்டியது. தந்தையின் சொல்படி நடப்பதா, சுய விருப்பமா, யாருடைய பாதையை தேர்வு செய்வது? இதற்கு ஒரு முடிவை நான் எடுத்தே ஆக வேண்டும் என்ற எண்ணத்துடன் ஒருநாள் அவன் தனது குருவான ஸ்ரீனிவாசரை சந்திக்கச் சென்றான். அவன் கேட்டான், குருவே, மனிதன் அவனுடைய விருப்பப்படி வாழலாமா அல்லது சமூகம் சொல்வதுபடி நடக்க வேண்டுமா? எது தர்மம்? இக்குரு நிதானமாக புன்முறுவல் செய்து சொன்னார். மகனே, ஒவ்வொருவருக்கும் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை உள்ளது. ஆனால் மானிடர் எடுக்கும் எந்த ஒரு விருப்பத்திலும் தர்மம் இருக்க வேண்டும். நீ விரும்பியபடி வாழலாம், ஆனால் அது பிறருக்கு நன்மை செய்யுமா? அதில் அநீதி இல்லையா என்ற கேள்வியை நீ கேட்க வேண்டும். உன் விருப்பம் தர்மத்தின் பாதையில் இருந்தால் அது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் பாதுகாக்கப்படும். ஆகையால் சிந்தித்து செயல்படு என்றார். குருவின் வார்த்தைகள் அவனை சுயமாக சிந்திக்க வைத்தது மட்டுமல்லாமல் ஒரு தெளிவான முடிவை எடுக்க வழிவகுத்தது. அருணும் சுயமாக சிந்திக்க ஆரம்பித்தான். முடிவில் அருண் தனக்கு விருப்பமான ஓவியத்தையே முழுநேர தொழிலாக தேர்ந்தெடுத்தான். அருணிடம் விருப்பமும் தர்மமும் இணைந்தால் எப்படி வெற்றி பெறலாம் என்ற சிந்தனையும் மேலோங்க ஆரம்பித்தது. இதற்கு நான் தேர்ந்தெடுக்கும் தொழில் தர்மபாதையில் இருக்க வேண்டும், அதற்கு என் ஓவியங்கள் மக்கள் வாழ்க்கைக்கு நல்ல விளக்கம் தர வேண்டும் என்று முடிவெடுத்தான். அவன் சிறப்பான சமூகம் தொடர்பான ஓவியங்களை வரைந்து சமூகத்திற்கு பயனுள்ள செய்திகளை ஓவியமாக காட்சிப்படுத்தத் தொடங்கினான்.
ஆத்மார்த்தமான தன் செயலின் ஈடுபாட்டால் தன்னம்பிக்கை பிறந்தது. அருணிடம் இருந்த பயம், தயக்கம், நம்பிக்கையின்மை, மன அழுத்தம் போன்ற அனைத்து எதிர்மறை எண்ணங்களும் நேர்மறையாக மாறின. சாதிக்க வேண்டுமென்ற தொடர் முயற்சி மேலும் அவனை உத்வேகப்படுத்திக் கொண்டே இருந்தது. நாளடைவில் அவன் உலகம் முழுவதும் புகழ்பெற்ற ஓவியராக மாறினான். கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாசன மா கர்ம்பலஹேதுர்பூர்மா தே சங்கோஸ்துகர்மணி. இதற்கான அர்த்தம் என்னவெனில், மனிதனுக்கு செயல்களில் மட்டுமே அதிகாரம் உண்டு, ஆனால் அந்தச் செயல்களின் பலனில் இல்லை. தர்மத்தின் வழியில் நடந்து உன் கடமையைச் செய்ய வேண்டும். வெற்றி தோல்விகளைப் பற்றிய கவலை இல்லாமல் பரம தர்மத்தை மனதில் கொண்டு செயலாற்று என்பதாகும். நாம் தர்மத்துடன் வாழ்ந்து செயல்களின் பலனை பற்றிய பற்றுகளை விடுத்துவிட்டால் அது உலக நலனுக்கும் நமது ஆத்ம சாந்திக்கும் வழி செய்கிறது. இந்த மனப்பாங்கு நமக்கு ஆன்மீக வெற்றியையும் வாழ்க்கையில் நிறைவையும் அளிக்கும். விருப்பமான பாதை தர்மப்படியிருந்தால் வெற்றி நிச்சயம். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கூறியபடி நம்முடைய விருப்பமும் தர்மத்துடனே ஒருங்கிணைந்தால் அது உலகத்திற்கும் நமக்கும் வெற்றியை தரும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.